2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு பிரகாரம் இங்கே வந்து எழுத்தறிவு விகிதத்தை பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரி இருக்கிறதே முதல் இடத்துல இருக்குது எழுத்தறிவில். ஏன்னா கன்னி குமரி ரெண்டுமே பெண்கள் தான். எப்பவுமே படிப்பில் வந்து பெண்கள் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எவ்வளோதான் நம்ம பாகுபாடை பற்றி நம்ம பாடத்தில் பேசினாலும் ரியல் இந்த நிலவரம் என்ன அப்படின்னா பெண்கள் நல்லா படிக்கிறாங்க. அதனால தான் கன்னி குமரி ஆகிய பெண்களை மட்டுமே சொல்கிற, அது ரெண்டு இடத்துல, கன்னினாலும் பெண் தான், குமரினாலும் பெண் தான், ரெண்டு இடத்துல பெண்களை சொல்கிறக்கூடிய இந்த மாவட்டத்தில் தான் அதிக அளவு எழுத்தறிவு விகிதம் இருக்குது. அதுக்கடுத்து சென்னை நம்மளோட கேபிட்டல் அப்படிங்கிறதுனால எழுத்தறிவு விகிதம் இரண்டாவது இடத்துல இருக்குது. அதுக்கடுத்து தூத்துக்குடி, நீலகிரி. ஒன்று தூத்துக்குடினா கடல் ஃபுல்லாக ஆழத்துக்கு, இல்லை நீலகிரி மலை, இப்படி ரெண்டு உயர்ந்த இடத்துல, ஒன்று உயர் ஆழம் அல்லது உயர் உயரம் இதில் வந்து இருக்குது. இப்போ உயர் ஆழத்துலையும் தூத்துக்குடியிலையும் நல்ல ஒரு எழுத்தறிவு விகிதம் இருக்குது, நீலகிரிலையும் நல்ல ஒரு எழுத்தறிவு விகிதம் இருக்குது. ஆக எழுத்தறிவு விகிதம் அதிகம் உள்ள 4 மாவட்டங்கள் எடுத்தோம் அப்படின்னா கன்னியாகுமரி, அதுக்கடுத்து சென்னை, தூத்துக்குடி, நீலகிரி, இதுவுமே 4 மாவட்டங்கள். ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தருமபுரி ரொம்ப குறைவாக இருக்குது, அரியலூர் அதை விட கொஞ்சம் அதிகம், விழுப்புரம் அதோட கொஞ்சம் அதிகம், கிருஷ்ணகிரி அதோட கொஞ்சம் அதிகம். இது எப்படி ஞாபகம் வச்சுங்க அப்படின்னா தர்மம், அதாவது தருமர் அரியணை ஏறாமல் விழுந்தார், இதுதான் ஆரம்ப காலத்து நிகழ்வு. கிருஷ்ணன் தான் அதை வந்து தூக்கி விட்டாப்புல. இதுதான் நம்ம அந்த மகாபாரதத்தில் பார்த்த ஒரு விஷயம். இப்போ தருமர் ஆரம்ப காலத்தில் குறைந்த கல்வி அறிவில் இருந்தார், அதனால் அவரால் அரியணை ஏற முடியல, விழுந்துட்டார். கிருஷ்ணன் கடைசியில் அதை தூக்கி விட்டார். அப்படின்னா இம்ப்ரூவ்மெண்ட். தர்மரோட அரியணை ஏற முடியாத நிகழ்வு, விழுந்த நிகழ்வுக்கு பிறகு கிருஷ்ணர் வந்து அதை சரி செய்ய முயற்சி பண்ணுறார். அப்போது தர்மர் அப்படிங்கிறது ஆரம்ப காலம் 64% தான், மிக குறைவானது. அரியணை அப்படிங்கிறது அடுத்த லெவல் ஏற முடியாமல் விழுந்தது, அதுக்கு அடுத்த லெவல் கிருஷ்ணன் வந்து அதை காப்பாற்றினார்னு சொல்லி ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கலாம். தருமபுரி, அரியலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, இதுதான் வந்து குறைவிலிருந்து அதிகமாகிறது. இங்கே அதிகத்திலேருந்து குறைவாகிறது எந்த பக்கம் நம்ம பார்த்துருக்கோம், கன்னியாகுமரி அப்படின்னு. அப்போது இந்த ஒன்றாவது இடத்துல இருக்கிறது ஃபஸ்ட் ரேங்க், நல்ல மதிப்பெண் 92.14%. இங்கேயும் ஒன்றாவது இடம் தான் இருக்குது, ரொம்ப லாஸ்ட் ரேங்க் 64.71% நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.